என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்த கொடூர மனம் கொண்டவர் இன்று இந்த கருப்பன் என்னுடைய கட்டுக்குள் வந்துவிட்டார். யாரென்று தெரிந்தால் என் பிள்ளை மகிழ்ச்சி அடைவாய். என்னுடைய கட்டுக்குள் வந்த இவரை யாரென்று உணர்ந்தால் நிச்சயமாக என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு எப்பொழுதும் இந்த கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை கவனமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை அதிசயங்களும் உன்னை நிச்சயமாக என்னவென்று சந்தோஷப்படுத்தும். கருப்பன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் அதை என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்த பிறகு, இந்த கருப்பன் உன்னோடு வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்ட பிறகு இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன்னை சுற்றிலும் நான் வந்து கொடுக்கக்கூடிய இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும். கருப்பன் எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கொடுத்து விட வேண்டும் அல்லவா? எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த நினைக்கின்றதோ அதையெல்லாம் என் பிள்ளை கட்டாயமாக நீ சரியாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். இத்தனை நாளும் நாம் அனுபவித்தது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நாம் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான ஒரு உண்மைக்கு உன்னை இந்த வாழ்க்கை தயார்படுத்தி கொண்டிருக்கிறதல்லவா? சர்வ நிச்சயமான ஒரு மாற்றத்திற்கு இந்த வாழ்க்கை உன்னை நிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றதல்லவா? அந்த இடத்தில்தான் கருப்பனும் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன்னை அழிக்க நினைத்தவர்களை என்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நாம் நினைத்ததற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? உன்னை வேதனைப்படுத்த நினைத்தவர்களை நான் என் வசமாக்க நினைத்ததற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் என்னவென்று உணர வேண்டிய நேரம். உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை எல்லாம் நடத்த வேண்டிய நேரம். உன்னை சுற்றி எப்பொழுதும் உனக்காக வருகின்ற இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற துன்பங்களை எல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட முடியுமா? உனக்காக பல சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றவர்களை நாம் அவ்வளவு எளிதில்தான் விட்டுவிட முடியுமா? எல்லா நேரத்திலும் நமக்கான வாழ்க்கையை நாம் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதில் முதலில் கவனமாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நாம் விரும்பிய விஷயங்களை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு கெடுதலை இன்னொருவன் நினைக்கும் பொழுது, அவன் மனசாட்சியே இல்லாமல் அதை செய்ய நினைக்கும் பொழுது, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய திறமை மட்டும் உனக்குள் இல்லாமல் போய்விடுமா என்ன?
கெடுதலை செய்பவனுக்கே பயமில்லாத பொழுது எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்லதை மட்டுமே செய்கின்ற என் பிள்ளை அல்லவா நீ? எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது துணிச்சல் வர வேண்டாமா? எல்லா விஷயங்களையும் கடந்து வர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டாமா? உன்னோடு எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என்னால் எல்லா விஷயங்களையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்பு. நீ வேண்டுமானால் உன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன் அப்பன் கருப்பன் எனக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றது. என் பிள்ளையினால் இதையும் கடந்து வர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. சுற்றியிருந்து யார் உன்னை என்ன சொன்னாலும், சுற்றியிருந்து யார் உனக்கு எதை செய்தாலும் அதை எல்லாமும் தாண்டி என் பிள்ளை பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனின் ஆணைப்படி உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையில் எல்லாம் நாம் என்னவெல்லாம் யோசிக்கிறோம், இந்த நிலையில் எல்லாம் நம் வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் சிந்திக்கிறோம் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கான சந்தோஷங்களை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகளும் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒரு சில உண்மைகள் நிச்சயமாக உனக்கு மிகுதியான புரிதலை கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்பன் முன்னின்று உனக்கு செயல்படுத்தக்கூடிய எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை தரும் அல்லவா? இன்று உன்னை அழிக்க நினைத்தவர்களின் மீது என்னுடைய பார்வை முழுமையாகவே சென்று விட்டது. இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைக்க என் மனது ஒத்துக்கொள்ளவில்லை. நாம் இவர்களுக்கு மேலும் மேலும் வாய்ப்புகளை கொடுக்க கொடுக்க இவர்கள் உன்னை பதம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு மேலும் மேலும் துன்பங்களைத்தான் தருகிறார்கள். நாம் ஒரு தவறு செய்திருக்கிறோம், அதற்கு தெய்வம் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது இந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு என்று நினைத்து அந்த தவறை திருத்திக் கொள்வதை விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு தவறுகளை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பார்களே ஆனால் நிச்சயமாக இவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் மேலும் பல இன்னல்களைத்தான் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கருப்பன் நின்று உனக்கு செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கானவை எல்லாமும் உன்னை தொடரும். என் பிள்ளையே, பிரச்சனைகளையும் வேதனைகளையும் உனக்கு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இதையே உன் வாழ்க்கையாக்கி உன்னை நடுநிலைக்கு கொண்டு வந்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? இவர்களுக்கு எல்லாம் சரியானதொரு பாடத்தை உன் அப்பன் கருப்பன் நான் நிச்சயமாக கற்றுக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு எல்லாம் இந்த வாழ்க்கையில் சரியான ஒரு மாற்றத்தை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து என் பிள்ளை உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் கொடுக்கக்கூடிய எல்லாமும் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். நானும் சில நாட்களாகவே உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னோடு சிரிக்கிறார்கள், நல்லபடியாக பேசுகிறார்கள். ஆனால் உன் பின்னால் நின்று கொண்டு எதையோ இவர்கள் சொல்வதை பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே கருப்பனுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்தது. நீ எந்த அளவிற்கு இவர்களை நம்புகிறாய், எந்த அளவிற்கு இவர்களின் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்கிறாய். ஆனால் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாகத்தான் இதை நினைக்கிறார்களே தவிர உண்மையாகவே உன்னுடைய உணர்வுகளுக்கு இவர்கள் மதிப்பு கொடுக்கவில்லை. உண்மையாகவே உன்னுடைய சிந்தனைகளுக்கு எல்லாம் இவர்கள் எந்த விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. தேவையில்லாமலும் காரணமில்லாமலும் இந்த வாழ்க்கையில் சில பழக்க வழக்கங்கள் நமக்கு தொடரும் பொழுதுதான் அந்த இடத்தில் பிரச்சனைகள் உனக்கு வர தொடங்கி இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல பிரச்சனைகள் வந்து செல்வதாக இருந்தாலும் இவர்கள் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் வருவதனால் வருகின்ற பல கஷ்டங்களும் பல சோதனைகளும் உன்னை தொடர தொடங்கிவிட்டது என்பது தானே உண்மை. இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் கடந்து இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ நிலையாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் என் பிள்ளை கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனை நீ உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னோடு எதையும் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதல்களை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணரும் பொழுது அதை எல்லாவற்றையும் கடந்து உனக்கான மாற்றங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதுபோன்று நடந்து கொள்கின்ற மனிதர்களை எல்லாம் கருப்பன் சர்வசாதாரணமாக விட்டு விடுவதில்லை. இவர்களை எல்லாம் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் நான் அனுமதிப்பதும் கிடையாது. உனக்கு ஒரு இன்னல்களை கொடுத்து, உனக்கு ஒரு இடைஞ்சல்களை கொடுத்து உன்னை வாழ்க்கையின் ஓரத்திற்கு தள்ள நினைக்கின்ற இவர்களுக்கு நாம் நிச்சயமாக சரியானதொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தானே வேண்டும். அவ்வளவு சுலபமான விஷயங்கள் அல்ல. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நிற்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவுதான் சோதனைகளையும் துன்பங்களையும் நீ கடந்து வந்திருந்தாலும், எவ்வளவுதான் இன்னல்களை நீ தாண்டி வந்திருந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நிலையிலும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கென கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை நீ கவனமாக எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்துவிடும். இல்லை என்றால் இவர்கள் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளிலும் இவர்கள் தலையிடும்படி நீ நடந்து கொண்டாயானால் நாளை உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகவே மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டியது உன் அப்பன் கருப்பன் என்னுடைய பொறுப்பல்லவா? இதை நான் நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் தவிர்க்க விரும்பவில்லை. இதை ஒரு பொழுதும் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர விரும்பவில்லை. நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக நீ உணர வேண்டும். உன்னை தொடர்கின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாயல்லவா? இத்தனை காலமும் நாம் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சரியான பதிலடி உனக்கு கிடைக்க வேண்டும். அப்படியானால் முதலில் இந்த செய்வினைகளுக்கு நாம் கொடுத்த வாய்ப்புகளும் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்த இந்த மனிதர்களை திருத்துவதற்கு நாம் ஏற்றுக்கொண்ட முயற்சிகளும் பலனளிக்கவில்லை. அப்படியானால் இனி விட்டுவிட வேண்டாம். இதற்கு மேலும் இவர்களிடம் நாம் எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கெஞ்சி நிற்க வேண்டாம். சரியானதொரு பதிலை இனி இவர்களிடத்திலிருந்து நம்மால் எதிர்பார்க்க முடியாது. இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு கருப்பனின் அருளாசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். இவர்களை நான் என்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டேன். இனி என்னை மீறி இவர்களால் எதையும் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியாது. இனி என்னை மீறி இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்த முன்வர முடியாது. அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்புகள் எல்லாம் முடிந்துவிட்டது. இவர்களுக்கு தந்திட்ட எல்லாமும் முடிந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை மட்டும்தான் நீ கவனிக்க வேண்டும். இனி இவர்களை பற்றி நீ கலங்காதே. இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் ஏது செய்தார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து இனி நீ வருந்தாதே. இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் பொய்யாகும் பொருட்டு கருப்பன் தன் கட்டுக்குள் இவரை கொண்டு வந்து விட்டேன். இனி இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் வரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நன்மைப்படுத்தட்டும். கருப்பன் தருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உன்னை மேன்மைப்படுத்தட்டும். யார் நமக்கு கெடுதல் செய்கிறார்கள், யார் நம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள் என்றெல்லாம் யோசித்து என் பிள்ளை இனியும் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பது மட்டும் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எதை நான் உனக்கு தருகிறேனோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும். யாரெல்லாம் உன்னை துன்பப்படுத்தினார்களோ அவர்களின் எண்ணங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவரை அவ்வளவு சுலபமாக நம்முடைய கட்டுக்குள் கொண்டு வந்துவிட முடியாது. ஆனால் நான் இவர்களை கட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பெரும் துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர நினைக்கிறேன் என்றால் கருப்பன் உன் மீது கொண்ட அக்கறையை ஒருபோதும் விட்டு விடாதே. கருப்பன் உன் மீது கொண்ட நம்பிக்கையை ஒருபொழுதும் நீ தொலைத்து விடாதே. என்னதான் நடக்கும் பார்த்து விடலாம், ஏது நடக்கும் பார்த்து விடலாம் என்பதுதான் உன்னுடைய சிந்தனையாக இருக்கட்டும். இனி அத்தனையிலும் உன் வெற்றி நிச்சயமாக உன் முன்னால் அழகாக மிளிரட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.